அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் கோயம்புத்தூரின் வேட்பாளரான அண்ணாமலை அண்ணா, நான் கோயம்புத்தூர்ல ஜெயிச்சால் கோயம்புத்தூர் மக்களுக்கு என்னென்னலாம் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி கோயம்புத்தூர் மக்களை பத்தி ஸ்டடி பண்ணி ஒரு 100 வாக்குறுதிகளை என் கனவு நமது கோவை அப்படின்னு சொல்லி வெளியிட்டிருக்கிறாருங்க. சோ அதுல ஒரு சில வாக்குறுதிகளை பத்தி இப்ப பாக்கலாங்க. கோவைக்கு புதிய மேம்பாலங்கள், விவசாய ஏற்றுமதி மையம், ஆனைமலையாறு நல்லாறு திட்டம், தென்னை நார் தொழில், சிறு குறு தொழில் மேம்பாட்டு மையம், நவோதயா பள்ளிகள், மகளிருக்கு பயிற்சி, ராணுவ சீருடைகள் தயாரிப்பு மையம், ஆன்மீக யாத்திரை, போதை மறுவாழ்வு மையம், உங்களை தேடி உங்கள் உணவு, அடுக்குமாடி குடியிருப்பு, இ சேவை மையங்கள். இ சேவை மையத்துல பாத்தீங்கன்னா 50 இடங்களில் இ சேவை மையங்கள் தொடங்கப்பட்டு மத்திய அரசின் திட்டங்கள் எளிதாக இலவசமாக பயனாளிகளுக்கு கிடைக்கும் வகையில் சேவை ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதாவது மத்திய அரசு கிட்ட இருந்து நிறைய திட்டங்கள் வருதுங்க. ஆனா நமக்கு வந்து ரீச் ஆக ரொம்ப டைம் எடுக்குது. இப்ப இ சேவை மையம் மாதிரி இருந்துச்சு அப்படின்னா என்னென்ன மத்திய அரசு திட்டங்கள் எல்லாம் இருக்கு அப்படின்னு ஒரு சாமானிய மக்கள் கூட ரொம்ப எளிமையா தெரிஞ்சுக்கலாம். இது கோயம்புத்தூருக்கு மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா மாவட்டங்களுக்குமே இந்த மாதிரி ஒரு இ சேவை மையம் தேவைங்க. இது மட்டும் இல்லைங்க, இதுல இருக்கிற நிறைய வாக்குறுதிகள் தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா மக்களுக்கும் தேவையான வாக்குறுதிகளா இருக்குங்க. அதாவது பொதுவா தேர்தல் வாக்குறுதி அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் ஒரு வாக்குறுதியா இருக்கும், இந்தியா முழுவதும் ஒரு வாக்குறுதியா இருக்குங்க. இல்லைங்க, நான் என் தொகுதியில நிக்கிறேன், என் தொகுதி மக்களுக்கு இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டடி பண்ணி ஒரு தெளிவான ஒரு வாக்குறுதி கொடுக்கறது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயங்க. சோ இந்த மாதிரி மாற்றத்தை நோக்கி போற தலைவர்களை நம்ம வாய்ப்பளித்து வரவேற்கணுங்க. சோ அதுதான் நம்ம தமிழக அரசியல ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். நான் மறுபடியும் சொல்றேங்க, அண்ணாமலை அண்ணா கோயம்புத்தூர்ல ஜெயிச்சால் கோயம்புத்தூர்ல வர்ற மாற்றம் தமிழக மக்கள் மனதை ஃபுல்லா மாத்துங்க. கண்டிப்பா அடுத்த 2 ஆண்டுகள்ல வந்து தமிழக அரசியலையும் மாற்றத்தை கொண்டு வருங்க.